Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
Nilgiri மாவட்டம் உதகையில் கோடை சீசனையொட்டி மலர் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் கடந்த பதினைந்தாம் தேதி நூற்று இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இக்கண்காட்சியின் தோட்டக்கலைத்துறை சார்பில் ராஜராஜ சோழன் அரண்மனை, பட்டத்து யானை, அரியணை, அன்னப்பறவை, ஊஞ்சல், கல்லணை உள்ளிட்ட பல்வேறு வடிவங்கள் ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் விடுமுறை நாளையொட்டி பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் மலர் கண்காட்சியை கண்டு ரசித்து வருகின்றனர். கடந்த மூன்று நாட்களில் நாற்பத்து மூன்றாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு பேர் மலர் கண்காட்சியை கண்டு ரசித்துள்ளதாக பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகையில் தற்போது கோடை விழா நடைபெற்று வருகிறது. கோடை விழாவின் ஒரு பகுதியாக சாலமோன் ஓவிய அகாடமியில் சர்வதேச அளவில் பிரபலம் வாய்ந்த ஓவியர்கள் பங்கேற்ற ஓவிய கண்காட்சி தொடங்கியது. இதில் இருபத்தோரு ஓவியங்கள் வரைந்த அறுபத்தோரு ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதனை ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து வருகின்றனர். ஓவியம் ஒன்றின் விலை ஐம்பதாயிரம் முதல் பத்து லட்சம் ரூபாய் வரை விற்கப்படுகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சம்மர் ஆர்ட் ஃபெஸ்டிவல் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டிஃப்ரெண்ட் டுவெண்ட்டி ஒன் ஆர்டிஸ்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஆர்ட் ஒர்க் வந்து இங்கே டுவெண்ட்டி ஃபோர்த் வரைக்கும் வந்து டிஸ்பிளேல இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய கண்களுக்கு வந்து மிகப்பெரிய விருந்தாக இருக்கும். Because different type of art work வந்து இங்கே இருக்குது. காலத்தால் அழிக்க முடியாத, காலத்தால் அழியாத ஓவியங்கள் வந்து இங்கே வந்து காட்சிக்கு வந்து வச்சிருக்கோம். Almost more than sixty paintings வந்து இங்கே வந்து நம்ம வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் வந்து டூரிஸ்ட் எல்லாருமே வந்து இதை கண்டு களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.